குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் திகம்பராய வித்மஹே யோகீஸ்வராய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் நாற்பது. சித்த யோகி ஸ்ரீ குருவின் லீலைகளை மேலும் சொல்லலானார். கந்தர்வபுரத்திற்கு ஒரு நாள் யஜூர்வேத பிரிவு கார்க்கிய கோத்திரத்தைச் சேர்ந்த நரஹரி என்ற தொழுநோய் கொண்ட பிராமணர் வந்தார். அவர் சுவாமிக்கு வணக்கம் தெரிவித்து, ஐயா, நான் முற்பிறவியில் எவ்வளவோ பாவங்கள் செய்ததினால் இப்பிறவியில் எனக்கு இந்த தொழுநோய் வந்தது. நான் வேதம் படித்தும் என்னை யாரும் சாப்பாட்டுக்கு கூப்பிட்டதில்லை. என் முகம் பார்க்க கூட விரும்புவதில்லை. இந்த வியாதி போக நான் எத்தனையோ கோயில்களுக்கு சென்றேன், நதிகளில் நீராடினேன், புனித தலங்களை தரிசித்தேன். ஆனாலும் இந்த தொழுநோய் என்னை விடவில்லை. உங்களின் புகழை அறிந்து இந்த நோயை போக்கிக் கொள்ள இங்கு வந்தேன். உங்கள் அருளினால் எனக்கு இந்த நோய் போகவில்லை என்றால் இங்கே நான் உயிரை விட தீர்மானித்தேன் என்று சொன்னான். பக்தவச்சலனான ஸ்ரீகுரு அவனை கருணித்து, பிராமணரே, நீ முற்பிறவியில் செய்த பாவங்களினாலே உனக்கு இந்த நோய் வந்தது. அது போக உனக்கு நான் ஒரு வேலையை சொல்கிறேன். அப்படி செய்தால் இந்த நோய் போய் அழகான உடலை பெறுவாய் என்று சொல்லி அந்த சமயத்தில் அந்த வழியே விறகுகளை தூக்கிச் சென்று கொண்டிருந்த ஒருவனை அழைத்து அவனிடமிருந்த மிக காய்ந்த அத்தி மரத்தின் கொம்பு ஒன்றை இவனிடம் கொடுத்து, பிராமணரே, இந்த அத்திமர, அதாவது அஸ்வத்தம் கொம்பை சங்கமத்தில் இருக்கும் சங்கமேஸ்வரரின் எதிரில் நட்டு தினமும் மூன்று காலங்களில் நீரை கொண்டு வந்து இதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி செய்கையில் என்று அது துளிர்க்கிறதோ அன்றைய தினம் உன் நோய் உன் உடலிலிருந்து போய்விடும் என்று கூறினார். அந்த பிராமணர் ஸ்ரீகுருவின் வாக்கின் மேல் பூரண நம்பிக்கை வைத்து அவர் கூறியதைப் போல் சங்கமேஸ்வரரின் எதிரில் அதை நட்டு உபவாசம் இருந்து மூன்று காலங்களிலும் அதை அபிஷேகம் செய்து வந்தான். அதை பார்த்த சிலர், ஏனையா இந்த காய்ந்த மரம் துளிர்க்குமா? உன் வியாதி போகாதென்பது உன்னிடம் சொல்ல முடியாமல் ஸ்ரீகுரு இப்படி உன்னை செய்யச் சொன்னார். அவர் இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் பொழுது உன் நோயை போக்குவது அவருக்கு என்ன பெரும் காரியமா? இந்த மரம் துளிர்ப்பது பொய், உன் நோய் போவதும் பொய் என்று சொல்ல, அவன், எனக்கு குருவின் சொல்லே முக்கியமானது, அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது அவரின் வேலை என்று கூறி தினமும் அத்தி மரத்தை அபிஷேகம் செய்து வந்தான்.
இப்படி ஒரு வாரம் கடந்தது. ஒரு நாள் ஸ்ரீ குருவிடம் சிலர், சுவாமி, நீங்கள் அன்று அந்த பிராமணருக்கு சொன்னதை தண்ணீர் கூட குடிக்காமல் செய்து கொண்டிருக்கிறான். யார் என்ன சொன்னாலும் கேட்காமல் ஸ்ரீகுரு சொன்னது போல் செய்வது என் வேலை, வாக்கை நிறைவேற்றுவது அவர் வேலை என்று கூறி வருகிறான். அவனுக்கு நீங்களாவது சொல்லுங்கள், இல்லையெனில் அவன் அப்படியே செய்து கொண்டிருப்பான் என்றார்கள். இதை கேட்ட ஸ்ரீ குரு, இந்த உலகில் குருவின் வாக்கு ஒன்றுதான் மனிதனை காப்பாற்ற முடியும். அதை நம்பியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். யார் யார் நினைவுகள் எப்படி இருக்குமோ பயனும் அப்படியே இருக்கும். இதற்கு உதாரணமாக கந்த புராணத்தில் இருக்கும் கதையை கூறுகிறேன், கேளுங்கள். பாஞ்சால நாட்டை சிம்மகேது என்ற மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அவனுக்கு தனஞ்சயன் என்ற மகன் இருந்தான். அவன் வேட்டையாட காட்டிற்கு சென்று வெகு நேரம் வேட்டையாடி தாகம் கொண்டு தண்ணீரை தேடிச் செல்கையில் வழியில் ஒரு வேடன் தென்பட்டு அவரை ஒரு தண்ணீர் நிறைந்திருக்கும் குளத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கு தனஞ்சயன் நீரை பருகி அருகிலுள்ள பாழடைந்த சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு சற்று நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ள அமர்ந்தார். அந்த நேரத்தில் வேடன் உள்ளே உள்ள சிவலிங்கத்தை கண்ணிமை அசைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். இதை பார்த்த தனஞ்சயன், ஏன் சிவலிங்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு வேடன், எனக்கு சிவலிங்கத்தை கொண்டு போய் பூஜை செய்ய வேண்டும் என்று ஆவலாக உள்ளது. ஆனால் காட்டுவாசியான எனக்கு சிவபூஜை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. உங்களை என் குருவை போல் பாவிக்கின்றேன். பூஜை செய்யும் விதத்தை சொன்னால் நான் அப்படியே செய்வேன் என்று சொன்னான். அப்படியானால் சிவலிங்கத்தை உன் வீட்டிற்கு கொண்டு போய் ஒரு இடத்தை சுத்தம் செய்து அங்கு வை. இந்த லிங்க ரூபத்தில் சாட்சாத் சிவபெருமான் உங்கள் வீட்டில் இருக்கிறார். தினமும் உன் மனைவியுடன் ஸ்ரத்தையாக பூஜை செய். சுடுகாட்டிலிருந்து தினமும் பிணங்களை எரித்த சாம்பலை கொண்டு வந்து சிவனுக்கு அர்ப்பித்து நீ உட்கொள்ளும் உணவை அவருக்கு படைத்து அதை சிவப்பிரசாதமாக பாவித்து சாப்பிடு என்று கூறினார். அந்த வேடன் லிங்கத்தை வீட்டிற்கு கொண்டு போய் தனஞ்சயன் கூறியது போல் தினமும் செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனுக்கு சுடுகாட்டில் சாம்பல் கிடைக்கவில்லை. வேதனையுடன் வீட்டிற்கு வந்து மனைவியிடம், இன்று சிவபூஜை என் குரு சொன்னது போல் செய்ய முடியவில்லை. குருவின் சொல்லை மீறியவர்களுக்கு நரகம் தரித்திரம் ஏற்படும். ஆகையால் நான் உயிரை விடுவேன் என்றான். அதை கேட்ட மனைவி அவனை தேற்றி, ஏன் நீங்கள் வருந்துகிறீர்கள்? நம் வீட்டில் இருக்கும் விறகுகளால் என்னை எரித்து அந்த சாம்பலை கொண்டு சிவபூஜை செய்யுங்கள். என் உடலை சிவனுக்கு அர்ப்பணம் செய்வதில் தவறேதும் இல்லை. இதை நான் மனப்பூர்வமாகவும் சந்தோஷமாகவும் சொல்கிறேன் என்றாள்.
அதை கேட்ட வேடன், நீ இளம்பெண், இல்லற வாழ்க்கையை முழுமையாக கூட அனுபவிக்கவில்லை. மேலும் உன்னை என் உயிருள்ளவரை காப்பாற்றுவேன் என்று கூறி திருமணம் செய்து கொண்டேன். ஒரு பெண்ணை கொன்றேன் என்ற அவதூறு வரும். இப்படிப்பட்ட பாவம் செய்வதற்கு அந்த சிவன் கூட என்னை மன்னிக்க மாட்டார் என்று வேதனையுடன் வருந்தினான். இதை கேட்ட அவள், ஏன் உனக்கு என் மேல் இவ்வளவு மோகம்? இந்த உடல் என்றோ ஒரு நாள் அழிந்து விடக்கூடியதுதான். என் பெற்றோர்கள் என்று உன்னை என்னை உங்களுக்கு மணம் முடித்தார்களோ அன்று முதல் நான் உங்கள் சொத்து. ஆகையால் வேறு எண்ணம் இல்லாமல் என்னை எரித்து அந்த சாம்பலை கொண்டு சிவபூஜை செய்யுங்கள். இதனால் உங்கள் சிவபூஜைக்கு தடை ஏற்படாது என்று சொல்லி அவனை ஒப்புக்கொள்ளச் செய்து அவள் வீட்டின் உள்ளே சென்று கதவை மூடிக்கொண்டு வீட்டிற்கு தீ வைக்கச் சொன்னாள். தீ வைத்ததும் வீடு பற்றி எரிந்து அவளும் எரிந்து சாம்பலானாள். வேடன் அந்த சாம்பலை எடுத்து சிவபூஜை செய்து பக்தியுடன் ஈசனை வணங்கி என்றும் போல் பிரசாதத்தை எடுத்துக்கொள்ள தன் மனைவியை கூப்பிட்டான். சிவனின் அருளால் அவள் உயிர் பெற்று நடந்து வந்து பிரசாதம் சாப்பிட்டு பார்க்கையில் அந்த வீடு என்றும் போல் காணப்பட்டது. அதை பார்த்த வேடன், நான் இந்த கைகளினால் வீட்டை எரித்தேன், அதில் நீயும் எரிந்தாய், ஆனால் நீ எப்படி உயிருடன் வந்தாய்? நம் வீடும் என்றும் போல் இருக்கிறது என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அவள், நான் உள்ளே சென்றவுடனே எனக்கு தூக்கம் வந்தது, நான் தூங்கிவிட்டேன். நீங்கள் கூப்பிடும் குரலை கேட்டதும் எழுந்து வந்தேன். இது எல்லாம் சிவன் லீலைதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் அவர்கள் முன் ஈசன் தோன்றி, உங்கள் பக்திக்கு சந்தோஷம் அடைந்தேன். நீங்கள் திட நம்பிக்கையுடன் என்னை பூஜித்ததற்காக கோடி வருடம் சொர்க்கத்தில் வாழ்வீர்கள் என்று ஆசி வழங்கி மறைந்தார். ஆகையால் குரு சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை வைத்து எவனொருவன் செய்கிறானோ அவனுக்கு நினைத்தது நடக்கும். ஆகையால் அந்த பிராமணர் என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு திட நம்பிக்கையுடன் அத்தி மரத்திற்கு பூஜை செய்கிறான், அவன் பூஜை வீண் போகாது என்று சொல்லி சங்கமத்திற்கு சென்று கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து காய்ந்த அத்திமரக் கொம்பின் மேல் தெளித்தார். அது அடுத்த நொடியிலேயே துளிர்ந்து பெரும் மரமாகிவிட்டது. அதே கணத்தில் அந்த தொழுநோய்க்காரனும் அழகான பொன் ஒளியுடன் கூடிய உருவம் பெற்றான். அவன் தன் அழகான உடலை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு மனம் குளிர பக்தி பரவசத்துடன் ஸ்ரீ குருவை இப்படி துதிக்கலானான். ஸ்லோகம். இந்து கோடி தேஜகிர்ண சிந்து பக்தவச்சலம் நந்தனார்த்தி சூனுதத்த இந்திராட்ச ஸ்ரீகுரும் கந்தமால்ய அஷதாதி விருந்த தேவ வந்திதம் வந்தயாமி நாரசிம்ஹ சரஸ்வதீஷ பாகிமாம்.
இதன் பொருள், கோடி சூரியன் கோடி சந்திரன் நிகரான ஒளி பெற்று தேவதைகளால் பூஜை செய்யும் பக்த பிரியனான பக்தர்களுக்கு வரங்கள் அளிப்பவராய் கலியுகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்த நரசிம்ம சரஸ்வதி சுவாமி வந்தனம், என்னை காப்பாற்றுங்கள். மோகபாச அந்தகார சாயதூர பாஸ்கரம் ஆஹிதாச பாஹி ஸ்ரீய வல்லபேச நாயகம் சேவ்ய பக்த விருந்த வரத பூயோ பூயோ நமாம்யகம் வந்தயாமி நாரசிம்ஹ சரஸ்வதி சபாஹிமாம். மாயா பாசம் என்ற இருளில் இருக்கும் பக்தர்களுக்கு சூரியனாகவும் அகன்ற கண்களைக் கொண்டு லக்ஷ்மிபதியாய் உன்னை சேவிக்கும் பக்த கோடிகளுக்கு உன்னதமான வரங்கள் அளிக்கும் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி வந்தனம், என்னை காப்பாற்றுங்கள். சித்தஜாத வர்க்க ஷட்க மத்தவார்ணாங்குசம் சத்வசார சோபிதாத்ம தத்த ஸ்ரீயா வல்லபம் உத்தமாவதார பூத கர்த்ருபக்த வத்சலம் வந்தயாமி நாரசிம்ஹ சரஸ்வதீஷ பாஹிமாம். மனதில் பிறக்கும் காமம், கோபம், லோபம், மோகம், மதம், வெறுப்பு என்ற மதம் கொண்ட யானைகளை அடக்கும் அங்குசமாக இருப்பவனும் பக்தர்களின் மேல் அன்பினால் சுத்த சர்ப்பத்தை ஏற்று அற்புதமான அவதாரம் எடுத்த நரசிம்ம சரஸ்வதி சுவாமி வந்தனம், என்னை காப்பாற்றுங்கள். வியோம வாயு தேஜ ஆப பூமி கர்த்ருமீஸ்வரம் காம குரோத மோக கரஹித சோம சூரிய லோச்சனம் காமிதார்த்த தாத்ரு பக்த காமதேனு ஸ்ரீ குரும் வந்தயாமி நாரசிம்ஹ சரஸ்வதீஷ பாகிமாம். ஐந்து பூதங்களால் உருவான உலகிற்கு கர்த்தாவாகி விருப்பு வெறுப்பு இல்லாத பக்தர்களுக்கு காமதேனுவாக அவர்களின் கோரிக்கைகளை தீர்த்து வைக்கும் சூரிய சந்திரனை இரு கண்களாக கொண்ட ஓ குருமூர்த்தி நரசிம்ம சரஸ்வதி சுவாமி வந்தனம், என்னை காப்பாற்றுங்கள். புண்டரீக ஆயதாச குண்டலேந்து தேஜசம் சண்ட துரித கண்டனார்த்த தண்டதாரி ஸ்ரீகுரும் மண்டலீக மௌலி மார்த்தாண்ட பாஷிதானனம் வந்தயாமி நாரசிங்க சரஸ்வதீஷ பாகிமாம். தாமரை போல் அழகான கண்களைக் கொண்டு சந்திரன் போல் ஒளி கொண்ட முகம் உடையவனே, பக்தர்களின் இன்னல்களை போக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தண்டத்தை ஏந்தியவனே, கமண்டலத்தை கையில் ஏந்தி யோகியாக இருக்கும் ஓ ஸ்ரீஹரி நரசிம்ம சரஸ்வதி சுவாமி வந்தனம், என்னை காப்பாற்றுங்கள். வேத சாஸ்திர துஷ்யத பாதமாதி மூர்த்தி ஸ்ரீ குரும் நாத பிந்து கலாதீத கல்பபாத சேவ்யம் சேவ்ய பக்த விருந்த வரத பூயோ பூயோ நமாம்யகம் வந்தயாமி நாரசிம்ஹ சரஸ்வதீஷ பாஹிமாம்.
வேத சாஸ்திரங்களால் போற்றப்படும் தாமரை பாதங்கள் உடையவனாய், நாத பிந்து கலைகள் இருந்தும் அவைகளுக்கு அப்பாற்பட்டவனாய், மூன்று விதமான தொல்லைகளினால் அவதிப்பட்டுக் கொண்டு உன்னை சேவிக்கும் பக்தர்களுக்கு கல்ப விருட்சமாய் விளங்கும் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி வந்தனம், என்னை காப்பாற்றுங்கள். அஷ்டயோக தத்வனிஷ்ட துஷ்ட ஞான வாரிதிம் கிருஷ்ணவேணி தீரவாச பஞ்சநதி சங்கமம் கஷ்ட தைன்ய தூர பக்த துஷ்ட கம்ய தாயகம் வந்தயாமி நாரசிங்க சரஸ்வதீஷ பாகிமாம். ஞானம் பெற நினைத்து உன்னை வேண்டியவர்களுக்கு அஷ்ட யோகம், எட்டு விதமான யோகங்கள், சித்திகளை வழங்குபவனே. பலவிதமான இன்னல்களால் அவதிப்பட்டு உன்னை வேண்டிய பக்தர்களுக்கு எல்லா நன்மைகளை வழங்கிக் கொண்டு ஐந்து நதிகளின் சங்கமமான கிருஷ்ணா நதிக்கரையில் வசிக்கும் ஓ நரசிம்ம சரஸ்வதி வந்தனம், என்னை காப்பாற்றுங்கள். நரசிம்ஹ சரஸ்வதி ச அஷ்டகம் செய்யப்படேத் கோர சம்சார சிந்து தாரணாக்கிய சாத்தனம் சாரஞான தீர்க்க ஆயு ஆரோக்கியாதி சம்பதம் சாருவர்க்க காமிய லாப நித்தியமேவயபடே. எப்பொழுதும் இந்த நரசிம்ம சரஸ்வதி அஷ்டகத்தை எவனொருவன் படிப்பானோ அவனுக்கு ஞானமும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் எல்லா செல்வங்களும் நான்கு விதமான புருஷார்த்தங்கள் பெற்று சம்சாரம் என்ற கடலை தாண்டுவதற்கு ஏதுவாக இருக்கும். நரஹரி என்ற அந்த பிராமணர் இப்படி குருமூர்த்தியை போற்றி பக்தியுடன் வணங்கினான். ஸ்ரீ குரு அவனின் திடமான பக்திக்கு உவந்து அவன் தலையில் தன் வலது கையை வைத்து ஞானாசிரியராக ஆசி வழங்கினார். காய்ந்த அத்திக்கொம்பு துளிர்ந்து மரமானதையும் பிராமணனின் தொழுநோய் போன அதிசயத்தையும் பார்த்து அங்கு கூடியவர்கள் குருவின் புகழை போற்றி வணங்கினார்கள். பின் ஸ்ரீ குரு அந்த பிராமணருடன் சீடர்களுடன் அங்கு கூடியவர்களுடன் நதிக்கரையிலிருந்து மடத்திற்கு சென்றார். நரஹரி சந்தோஷத்துடன் ஊரிலிருக்கும் எல்லா பிராமணர்களுக்கும் குடும்ப சமேதமாய் அன்னதானம் செய்தான். அப்பொழுது ஸ்ரீ குரு நரஹரியை கூப்பிட்டு, உன் பக்திக்கு நான் மிக சந்தோஷம் அடைந்தேன். நீ எல்லா வல்லமையும் பெற்று பண்டிதனாய் சகல ஐஸ்வர்யங்களுடன் சீரும் சிறப்புமாக வாழ்வாய். உன் வம்சத்தில் பிறந்தவர்களெல்லாம் வேத பண்டிதர்களாய் நீண்ட ஆயுளும் செல்வத்துடனும் வாழ்வார்கள். உனக்கு மூன்று மகன்கள் பிறப்பார்கள் என்று சொல்லி அவனுக்கு அஷ்டாங்க யோகத்தை உபதேசம் செய்து வித்யா சரஸ்வதி மந்திரத்தையும் உபதேசம் செய்து, உனக்கு யோகீஸ்வரன் என்ற பெயர் வைக்கிறேன். நீ உன் மனைவியுடன் வந்து இங்கு என் சன்னிதானத்திலே இரு என்று கூறினார். அவதூத சிந்தன. ஸ்ரீ குருதேவ தத்தா.